வணக்கம். நீண்ட காலமாக பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தயாரிக்கும் திட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது பாகிஸ்தான். ஆனால் இன்று வரை பாகிஸ்தானால் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை, குறிப்பாக கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை உருவாக்க முடியவில்லை. உலகில் ஒரு சில நாடுகள் மட்டுமே இதை உருவாக்க முடிந்துள்ளது. India, America, Russia, China, Britain, France மற்றும் வடகொரியா போன்ற நாடுகளால் மட்டுமே கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை உருவாக்க முடிந்துள்ளது. ஆனால் பாகிஸ்தான் நீண்ட காலமாக அதை உருவாக்க முயற்சித்து வருகிறது என்றாலும் பலன் தோல்விதான். தற்போது பாகிஸ்தானுக்கு ஏவுகணை உதிரி பாகங்களை வழங்கும் 4 நிறுவனங்கள் மீது தடை விதித்துள்ளது அமெரிக்கா. ஏவுகணைகளை உருவாக்கவும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் உட்பட தயாரித்து உலக நாடுகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தவும் கூடிய நாடாகவும் பாகிஸ்தானை பார்க்கிறது அமெரிக்கா இன்று. வடகொரியாவைப் போல நாளை இந்த நாடும் தங்களுக்கு அச்சுறுத்தலாக மாறக்கூடும் என்று சந்தேகிக்கின்றது அமெரிக்கா. பெலாரஸை மையமாக கொண்டு இயங்கும் மின்ஸ்க் வீல் டிராக்டர் பிளான்ட் என்ற நிறுவனம், சீனாவைச் சேர்ந்த சியான்லாங்டே டெக்னாலஜி டெவலப்மெண்ட் கம்பெனி மற்றும் Tianjin Creative Source International Trade Grandbeko ஆகியவை பாகிஸ்தானுக்கு உதவுகின்றன என்று கூறி அந்நிறுவனங்கள் மீது தடைகளை விதித்துள்ளது அமெரிக்கா. அமெரிக்க வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி இந்த நிறுவனங்கள் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை உருவாக்க தேவையான பொருட்கள் மற்றும் நிரலாக்கத்திற்கு தேவையான பொருட்களை பாகிஸ்தானுக்கு வழங்கியது கண்டறியப்பட்டுள்ளது. அதனால் இந்த நிறுவனங்கள் மீது அமெரிக்கா இப்போது பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. பேரழிவு ஆயுதங்கள் வைத்திருக்கவோ அவற்றை பெருக்கவோ அல்லது அதற்கு ஆதரவளிக்கவோ செய்யும் நிறுவனங்களை அல்லது நாடுகளை பொருளாதார ரீதியாக தனிமைப்படுத்தவும் ஒப்பந்தங்களை முடக்கவும் உள்ள அமெரிக்காவின் முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த தடை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 2005ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி கையொப்பமிட்ட நிறைவேற்று ஆணையான 1338க்கு இணங்க அமெரிக்கா தற்போது அத்தகைய நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. பாகிஸ்தானை பற்றி பல ஆண்டுகளாக இந்தியா சொல்லி வரும் ஒவ்வொரு விஷயத்தையும் மிக தாமதமாக ஆன போதிலும் இப்போது உலகின் முக்கிய நாடுகள் எல்லாம் உணர்ந்து வருகின்றன. அமெரிக்கா உள்ளிட்ட வளர்ந்த நாடுகள் ஒரு காலத்தில் பாகிஸ்தானை கண்மூடித்தனமாக ஆதரித்த நிலையில் இன்று அதிலிருந்து பெருமளவு விலகிவிட்டன. பாகிஸ்தானுக்கு அளித்து வந்த அனைத்து நிதி உதவி மற்றும் ஆயுத விநியோகத்தை எல்லாம் நிறுத்தியுள்ளன. பாகிஸ்தானுக்கான ராணுவ உதவி நிறுத்தப்பட்டுள்ளது. இன்று அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் பாகிஸ்தானை சற்று தொலைவிலேயே நிறுத்தி வைத்துள்ளன. அதே சமயம் இந்தியாவுடனான அந்த நாடுகளின் உறவு நாளுக்கு நாள் வலுவடைந்து வருகிறது. உலக நாடுகள் ஏன் பாகிஸ்தானை நம்பவில்லை? முதல் விஷயம், அந்த நாட்டில் ஜனநாயகம் இல்லை என்பதுதான். இப்போதும் கூட ராணுவ ஆட்சி நிலவக்கூடிய ஒரு நாடாக உள்ளது பாகிஸ்தான். பெயரளவில் மட்டும் ரப்பர் ஸ்டாம்ப் போன்ற ஒரு பிரதமர், அனைத்து தேர்தல்களையும் சீர்குலைத்து தங்கள் நலன்களுக்கேற்ற ஒருவரை தேர்ந்தெடுக்கும் ராணுவம். ராணுவம் எப்போது வேண்டுமானாலும் ஆட்சியை கைப்பற்றும் நிலை உள்ளது பாகிஸ்தானில். அதேபோன்று தீவிர இஸ்லாமிய நிலைப்பாட்டை பின்பற்றும் அமைப்புகள் பாகிஸ்தானில் பெரும் செல்வாக்கு பெற்றுள்ளன.
எப்போதேனும் ஏதேனும் ஒரு சதிவேலை நடந்தால் அணு ஆயுதம் உட்பட உள்ள விஷயங்கள் உலகிற்கு அச்சுறுத்தலாக மாறும் என்ற கவலை உள்ளது உலக நாடுகளுக்கு. அப்படி இருக்கத்தான் பாகிஸ்தான் பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளையும் தயாரிக்க தயாராகி வருகிறது என்ற செய்தி வெளிவருகிறது. பாலிஸ்டிக் ஏவுகணை 4000 5000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் வல்லமை கொண்டதாக இருந்தால் அது இந்தியா மற்றும் ஆசிய நாடுகளுக்கு மட்டுமே அச்சுறுத்தலாக பார்க்கப்படும். ஆனால் 8000 கிலோமீட்டருக்கு மேல் சென்று தாக்கும் ஏவுகணைகள் என்றால் அது அமெரிக்கா, ஐரோப்பா உட்பட உலகின் அனைத்து நாடுகளுக்கும் அச்சுறுத்தலாக மாறும். எனவே அத்தகைய ஒரு நாடு ஆயுதங்களை உருவாக்கி வளர்வதை அமெரிக்கா ஒருபோதும் ஆதரிக்காது. அதனால்தான் பாகிஸ்தானுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கவும் பாகிஸ்தானுக்கு உதவும் நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகளை விதிக்கவும் அமெரிக்கா முயற்சித்து வருகிறது. ஈரான் மற்றும் வடகொரியாவிற்கு எதிராக அமெரிக்கா எடுத்த அதே நடவடிக்கைகளை அதைவிட மிகவும் வலுவாக பாகிஸ்தான் எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும் எதிர்காலத்தில். ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் பாகிஸ்தான் அமெரிக்காவின் தடைகளையும் எதிர்கொள்ள வேண்டுமென்றால் அந்நாடு முடிந்துவிட்டது என்றே சொல்லலாம். தற்போது அந்த நிறுவனங்களுக்கு எதிராக அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. அதே சமயம் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை உருவாக்க பாகிஸ்தான் தொடர்ந்து முயன்றால் பாகிஸ்தான் மீதும் அமெரிக்கா கடும் தடைகளை விதிக்கும். இப்போதே உலக நாடுகள் பலவும் பாகிஸ்தானுக்கு வழங்கி வந்த நிதி உதவியை நிறுத்தியுள்ளன.